அம்மா இருக்கலாம், அண்ணாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம். வணக்கம் ரோவலே, எல்லாரும் உடைய நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுள் பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ மட்டக்களப்பு களவாஞ்சிக்குடியில் நின்று கொண்டிருக்கோம். இப்போ களவாஞ்சிக்குடியிலேருந்து பஸ் எடுத்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மட்டக்களப்பு டவுனுக்கு போய் மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவ கொழும்புக்கு போகணும். கொழும்புலேருந்து இடையில், அதாவது கொழும்பு போகிறது முதல் இடையில நின்று அதில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்புக்கு போகணும். என்னென்னு சொன்னால் கனடாவிலேருந்து ஒரு ஆள் வாரார். ஆனால் இது வரைக்கும் யார் வாரன்னு சொல்லி எனக்கு சத்தியமாக தெரியாது. யார் வர்றேன்னு சொல்லி தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கேன். ஒரு ஆள் வாரன்னு சொல்லி இருக்குது, முக்கியமான ஒரு ஆளாம். அம்மா இருக்கலாம், அண்ணாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், யாரோ ஒரு ஆள் வரப்போது. இது வரைக்கும் யாரண்டு இன்ஃபார்ம் பண்ணல. இன்றைக்கு, அதாவது இன்றைக்கு நேரம், இன்றைக்கு என்ன 19ஆம் தேதி என்ன? ஓ, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 19ஆம் தேதி இரவு 11 மணி அப்படி ஃப்ளைட் லேண்ட் ஆகுமாம். பார்ப்போம் யார் வாரன்னு சொல்லி. எனக்கும் அதாவது ஆர்வமாக இருக்குது யார்ட்டா வாரன்னு சொல்லி. ஓகே, யாரான்னு சொல்லி புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது களவாஞ்சிக்குடியில் போய் நின்று அதில் பஸ் எடுத்து, அதாவது அரசாங்க பஸ் எடுத்து அதிலேருந்து நாங்கள் இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். இப்போ நாங்கள் களவாஞ்சிக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கொண்டிருக்கோம். சில நேரம் அதாவது மெயினுக்கு ஏறினோடையும் பஸ் வரும். ஆனால் நாங்கள் களுவாஞ்சிக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம்னு சொன்னால் அங்கேயே நேரடியாக நாங்கள் மட்டக்களப்பு பஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டக்களப்புலாம் களுவாஞ்சிக்குடி இருக்குது. மட்டக்களப்பில் நான் எதை சொல்கிறேன்னு சொன்னால் அதாவது டவுனுக்கு இருக்கிற பஸ் ஸ்டாண்டு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு பஸ் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் இதில் ஏறி நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதான் நீங்கள் இந்த ஹோட்டல்.
இல்லை, இப்போ கொஞ்சத்துக்கு முதல் வந்த அந்த பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ட்ரிப் வந்த பஸ் போல் ஆக்கியால் அந்த பஸ் அப்படியே போயிட்டுது. சரியாக இந்த இடத்துல ஒரு பஸ் ஒன்று வருகுது. என்ன பஸ்ன்னு தெரியல. அப்படியே மட்டக்களப்பு போக மட்டும் தான் நான் நினைக்கிறேன். சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கியாச்சு. இப்போ நாங்கள் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் நின்று கொண்டு இருக்கோம். இதில் வேறு கல்முனை, மட்டக்களப்பு எல்லாம் அப்படி தான் இருக்குது. பொத்துவில், கல்முனை, கொழும்பு பஸ் ஒன்றை காலையில் நான் நினைக்கிறேன் அங்கே ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது, அங்கே நிற்குமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நாங்கள் சரியாக மட்டக்களப்பு நகரத்துக்குள்ள நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். இல்லை, இப்போ சரியாக நாங்கள் வந்து இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா நாங்கள் அங்கால அரசாங்க பஸ்ஸுக்கு போகணும். பார்ப்போம், இஞ்சியில் ப்ரைவேட்டில் கொழும்பு பஸ் இருந்தாலும் அதில் நாங்கள் ஏறி போவோம். இந்த இடங்கள்ல இருக்கிற பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக அந்த பக்கத்தில் இருக்கிற ஊர்களுக்கு போகிற பஸ், அதாவது கொக்கட்டிச்சோலை பக்கத்தில் இருக்கிற இடங்கள், கல்முனை அந்த மாதிரி. அங்கே பாருங்க, அதில் கல்முனை பஸ் நிற்கிது அந்த இடத்துல. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ப்ரைவேட் பஸ் எல்லாமே நிற்கிது வேறங்க. இங்கே இந்த இடங்கள்ல எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைவேட் பஸ் எல்லாமே அடித்து வச்சுருக்காங்க. உங்கள் அந்த பக்கம் அங்கால அரசாங்க பேருந்து நிலையம் இருக்குது. அங்கே வேறங்க பஸ் தரிப்பிட நிலையம் மட்டக்களப்புன்னு சொல்லி அந்த இடத்துல அரசாங்க பேருந்து நிலையம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ப்ரைவேட் பஸ். நானும் பார்க்குறேன் எங்கேயுமே அந்த கொழும்பு பஸ்ஸாக காணையில் எல்லாமே பக்கத்தில் இருக்கிற இடங்களுக்கு போகிறதுக்கான பஸ் தான் எல்லாமே இருக்குது.
இப்போ ஒரு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதுளை கொழும்பு பஸ் கொண்டு போனது. அது கொழும்புலேருந்து பதுளைக்கு போதோ இல்லை பதுளையிலேருந்து கொழும்புக்கு போகிறதோ ஒன்றுமே தெரியாது. நாங்கள் இப்போ இதில் எங்கேயாவது பஸ் நிற்கும்னு சொல்லி தேடிக்கொண்டு போய் கொண்டிருக்கோம். சரியாக 12 மணிக்கு ஒரு பஸ் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருந்தவ. இங்கே வேறங்க, இதில் எல்லாமே அரசாங்க பஸ்ஸுகள்லாம் நிற்கிது வேறங்கோ. முழு கொழும்பு பஸ்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற போகிறோம். இங்கே வேறங்கோ. இங்கே எங்களோட நண்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து இருந்துட்டார். இங்கே இருக்கிறார் பாருங்க, கரை சீட்டு பிடிச்சு கொண்டு இருக்கிறார். என்னடா ஹெட்ஃபோன் போட்டுட்டா அவ்வளோ என்ன அதுக்கடையில்? ஆ நல்ல பாட்டு கேட்குதா? பகல் டைம்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயட் அப்படின்றெல்லாம் செய்கிறது சரியான சரியான கஷ்டமாக இருக்குது. ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வடை வாங்கியிருக்கிறேன்னு பார்ப்போம். எங்கள் வீட்டை போய் தான் மறுபடியும் இருக்கணும். குறைச்ச கிலோ அப்படி இருந்தால் ஓகே. கொஞ்சம் சாப்பாடு 2-3 நாளாக கூடி போட்டு தான் ஒன்றும் செய்யலை. அது பார்ப்போம், எப்படியும் குறைச்சி போடுவோம். இந்த வருஷத்துக்குள்ளே குறைச்சி போடுவோம். அப்படி தான் டைம் சொன்னான், இந்த வருஷத்துக்குள்ளே குறைக்கணும்னு சொல்லி. இப்போ முதலாவது நாங்கள் கொழும்புக்கு போகிற வேலையை பார்ப்போம். எப்படியும் கொண்டு 8 மணிக்கு அடிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் கொழும்புக்கு போகிறதுக்கு முதல் நாங்கள் நீர்கொழும்புக்கு போகணும். அதில் நீர்கொழும்பு போகிறதுக்கு இடையில ஏதோ ஒரு பாதையில் நாங்கள் திரும்பணும். எந்த பாதைன்றதை எனக்கு தெரியாது இருக்குது. பார்ப்போம். இது நீர்கொழும்பு போய் போனால் சந்தோஷமாக இருக்கும். இல்லாட்டி இடையில இறங்கி வேற ஒரு பஸ் ஒன்று நாங்கள் எடுக்கணும். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த மாதிரி அரசாங்க பஸ்ஸில் நான் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன். நல்லா இருக்கும். இப்போ நார்மலாக நாங்கள் மோட்டர் சைக்கிளில் வாரேன்னு சொன்னால் கஷ்டப்பட்டு வரவேணும். இதென்று சொன்னால் நாங்கள் இருந்தோம்னு சொன்னால் பஸ்காரரே கொண்டு விட்டு விடணும். ஆனால் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, சில நேரம் நித்திரை வராது. நித்திரை வந்தால் ஏறுறதும் தெரியாது, இறங்குறதும் தெரியாது. நல்லா இருக்கும். சரியாக 12 மணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பஸ் வலிக்கிட்டு இங்கே வேறங்கோ. நாங்கள் இப்போ சரியாக எங்கே நாங்கள் நின்று கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்புள்ளையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் குருநாகலை வந்து இறங்கிட்டோம். கனி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலிருந்து நாங்கள் நீர்கொழும்பு பஸ் எடுத்து போகணும். இந்த வேற குருநாகலை என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாரும் ஓடி ஓடி அவசர அவசரமாக வீட்டை போய் கொண்டிருக்கணும். குருநாகல் அரசாங்க பேருந்து நிலையத்துக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கோம். நல்ல டிராஃபிக்காக இருக்குது வேறுங்க எங்கள் பக்கம் எல்லாம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 190 மீட்டருங்கோ அப்படியே நடந்து போவோம். பைக்கில் வந்து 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 இப்போ பஸ்ஸில் வர அனுபவம் உண்மைக்குமே வேறு ஒரு தனி சுகமாக இருக்குது. மற்றது எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், ஏர்டா கனடாவிலேருந்து வாரேன்னு சொல்லி. அதே மாதிரி தான் எனக்கும் கேள்வி, யார் வர போகிறது வர போகிறேன்னு நானும் அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படியே எங்கால பார்த்தோம்னு சொன்னால் இதுலேருந்து புத்தளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 87 கிலோமீட்டர். குருநாகல்லேருந்து நீர்கொழும்பு போகிறேன்டா ஈஸி. ஆகையால் தான் நாங்கள் குருநாகலில் இறங்கிட்டோம். இல்லாட்டி நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு போய் அப்படியே அங்கே நீர்கொழும்பு போகிறோன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா காசும் போகும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் டைமும் எக்ஸ்ட்ராவாக போய் கொண்டிருக்கும். ஆகையால் தான் நாங்கள் இந்த மாதிரி குருநாகல்லே இறங்கிட்டோம்.
அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் இந்த பக்கம் தான் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ரெண்டு அண்டைக்கு ஒருக்கா நான் இங்கே கொண்டு வந்து பைக் ஒருக்கா விட்டு நான் இந்த இடத்துல அப்போ ஞாபகம் இருக்குது. இதுக்கால தான் எல்லா பஸ்ஸுமே போனது. நாங்கள் இப்போ இந்த பக்கம் தான் போகணும். இதில் பாருங்க ஏகப்பட்ட பஸ் வந்து நிற்கிது பாருங்க. அதில் நீர்கொழும்பு பஸ் நிற்கிது, அது உள்ளுக்க போய் கொண்டு இருக்குது. பார்ப்போம், ஏதாவது ஒரு பஸ்ஸில் நாங்கள் ஏறி போவோம். இன்றைக்கு தான் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருநாகல் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே போக போகிறேன். குருநாகல் நடந்து வந்திருக்கோம், பைக்கிலையும் வந்திருக்கிறோம். ஆனால் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனதில்லை. இன்றைக்கு முதல் முதலாக குருநாகல் பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, போகிற பாதைகள்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்க கடைகள் இருக்குது. இந்த இடத்துல பஸ் ஸ்டேஷன் இருக்குது போல். உங்கள் இதில் பார்க்க விளங்கு. இந்த குருநாகல் பஸ் ஸ்டாண்டை பாருங்க, மேலே சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே கடைகள் இருக்குது. அதுக்கெல்லாம் இந்த பஸ்ஸுகள் எல்லாம் நிற்கிது பாருங்க. இதில் நீர்கொழும்பு பஸ்ஸை பிடிச்சி நாங்கள் போனோம்னு சொன்னால் சரி, நீர்கொழும்பு பஸ்ஸை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க எத்தனை பஸ் வந்து போய் கொண்டிருக்கின்றதை பாருங்க. எல்லாம் அப்படியே வந்து கொண்டே இருக்குது. எங்கே போகுது எங்கே வருது ஒரு விளக்கமும் இல்லை. ஆனால் ஏகப்பட்ட பஸ்ஸுகள் வந்து கொண்டே இருக்குது பாருங்க. உங்களுக்கு பார்க்கே தெரியும் எத்தனை பஸ்ஸுகள். இங்கே கேகாலைக்கு போகிற பஸ் 1008 பஸ் ஒன்றும் விளக்கம் இல்லாமல் கிடக்குது. போய் பார்ப்போம், ஏதாவது பஸ் ஒன்று கிடைக்கும் தானே, அந்த பஸ்ஸில் நாங்கள் போய் ஏறுவோம். டைம் இருக்குது பரவாயில்லை. ஆகையால் நாங்கள் ஆறுதலாக இருந்து தேடி எங்கே நீர்கொழும்பு பஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்து வடிவாக பார்த்துட்டு இருந்து ஏறலாம். நாங்கள் ஒவ்வொரு பஸ்ஸுகளையும் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. குருநாகல் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து கடைகளுமே இருக்குது. உடுப்பு கடையும் இருக்குது, பழக்கடையும் இருக்குது, எல்லா கடைகளும். அதாவது ஃபோன் கடை, அங்கே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பழக்கடை, அனைத்து கடைகளுமே குருநாகல் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வேறங்க. ஆனால் இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்ட் நான் பார்க்கலைங்க. பெற்றாவோட பயங்கரமாக இருக்குது. அடிக்கடி பஸ் வந்து போய்கொண்டே இருக்குதுங்க. கொஞ்சம் இதில் பார்த்தாலே இவ்வளோங்க அடிக்கடி பஸ்ஸுகள் வந்து போய்கொண்டே இருக்குது. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்த ஒரு நீர்கொழும்பு பஸ்ஸில் நாங்கள் ஏறிட்டோம். ஆனால் அது போகிறதுக்கு நேரம் இருக்குதாம். பஸ்ஸுகளை பார்க்கியே பயமாக இருக்குதுங்கோ, இப்படி இடிக்கிற மாதிரியும் வருது. இந்த இடத்துல நான் இங்கே கொண்டு பஸ்ஸை பார்க் பண்ண போய் நம்ம பாருங்க. இப்போ என்னென்னு சொன்னால் இந்த பஸ்ஸில் நான் இந்த பேக்கை வச்சுட்டு போகிறேன், அதாவது சாப்பிட்றதுக்கு. ஆகையால் அந்த பஸ்ஸின நம்பர் எல்லாமே ஃபோட்டோ பிடிச்சி வச்சிருந்தா நல்ல விஷயம்ன்றதால நான் வீடியோவே எடுத்து கொண்டு இருக்கிறேன் பாருங்க. இதுதான் நீர்கொழும்பு குருநாகலை. குருநாகல் பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பாருங்க சுற்றி வர கடைகள் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. இங்கே சாப்பாடு கடைகள். இந்த பாருங்க இப்படியே வந்தோம்னு சொன்னால் அங்கால் பக்கம் கடைகள் இருக்குது. என்னன்னு சொன்னால் இப்போ சாப்பிட்டு வருவோம்னு சொல்லி போட்டு அப்படியே சாப்பிட போனாங்க. அப்படியே வந்து இங்கே பஸ்ஸை பார்த்தா பஸ் ஃபுல்லாக சனமாக போயிட்டுது. பார்ப்போம், இதில் ரெண்டு சீட் இருக்குது. இந்த சீட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பேக் வச்சுட்டு போனாங்க. ஆனால் நாங்களும் அந்த பேக்கை வைக்கல, டிரைவர் வாங்கி இந்த பேக் இந்த இடத்துல வச்சவர் அவர்கிட்ட ஃப்ரெண்ட் யாரை வரணும்னு சொல்லி பார்ப்போம். எங்களை ஒழுப்பினமோ இல்லாட்டி நாங்கள் இப்படி இருக்கிறோமோ தெரியாது, பார்ப்போம். இந்த பஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இங்கே மஞ்சள் கலரில் அது ப்ரைவேட் பஸ் தான் இந்த மாதிரி இருக்குது.
அங்கே பேருந்தும் இங்கே தான் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ப்ரைவேட் பேருந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் இருக்குது. இப்போ குருநாகல்ல இருந்து நீர்கொழும்பு நோக்கி பஸ் ப்ராப்பர் எடுது. இதில் பாருங்க. ஆனால் நாங்கள் வந்த உடனே நீர்கொழும்பு பஸ்ஸை தேடுறதுக்கு சரியாக கஷ்டப்பட்டாங்க. ஒரு மாதிரி கிடச்சிட்டுது. இந்த வேறங்க எத்தனை பஸ்ஸுகள் போகுதுன்னு சொல்லி சில சில பேர்கள் பார்க்க தெரியுதே இல்லை. கரணாகலம் குருநாகலுக்கு கரணாகலன்னு சொல்லி எழுதியிருக்கு. அதில் இந்த பஸ்ஸில் இருக்குது. இப்போ நாங்கள் சரியாக எங்கே நிற்க கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நெகம்புக்கு வந்தாச்சு. இதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் அப்படி தான் பெரும் நினைக்கிறேன் டவுன். அப்படியே நாங்கள் நெகம்புலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகணும். கட்டுநாயக்கா இருக்குது தானே, கட்டுநாயக்காவுக்கு போகணும். இப்போ நாங்கள் நீர்கொழும்பு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8:20 ஆகிட்டுது. இதில் இருந்து பிக்மி போட்டு நாங்கள் இப்போ கட்டுநாயக்காவுக்கு போகணும். அவன் கபிலாஸ் எங்கே இறங்கி போகிறான், எந்த பக்கம் போகிறான்ட்டு அவனுக்கும் தெரியாது. சும்மா போய்கொண்டே இருக்கிறான். என்னென்ன எங்கே போகிற
எப்படி சுற்றி மெயின் ரோடு ஏற போகுது.
அப்படியான்னு நினைக்கக்கூடாது. இதில் அப்படியா?
நாலஞ்சு வேணும் போகணும்.
இதுதான் நீர்கொழும்பு பஸ் ஸ்டாண்ட். பேருங்கோ உள்ளுக்கு வந்து தான் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏறினது. நாங்கள் அப்படியே சரி பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கட்டோம்னு சொல்லி போட்டு அப்படி நாங்கள் வந்துட்டோம். மெயின் ரோட்டு அங்கால இஞ்சால் பக்கம் போகுது. இந்த இதுக்கால ரொம்ப சரி. நாங்கள் இப்போ பிக்மி போட்டு போய் கொண்டிருக்கிறோம். அதாவது கட்டுநாயக்கா நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதில் வேறங்க நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூமுக்கு வந்தாச்சு. இனி அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டுக்கு போகணும். அந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த காணொலியாக தான் வரும். ஓகே நண்பர்களை சந்திப்போம். பாய் பாய்.